நோக்கமே பெண்கள் தங்களுடைய மனத்தடையை தாண்டி வரணும், தன்னுடைய உடல் தேவையை பத்தி பேசுறதுக்கு முன் வரணுங்கிறது தான். பேசுறதுக்கு, புரியுதா? ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. கோ do it இல்ல, நீ உனக்கும் தேவை இருக்குன்றத சமூகத்துல இருந்து நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உன் வீட்டுல சொல்லு ஃபர்ஸ்ட்.
இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன், நீங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்டென்சில அதை சொல்லி கொடுக்குறீங்க, அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிற லெவல்ல அதை நீங்க வந்து ப்ரமோட் பண்றீங்களா?
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா நிறைய பேரு அதுக்கு பாசிட்டிவான இது அடைஞ்சிருக்காங்க.
நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், லுல்லு குரூப் லுல்லு குரூப்னு சொல்லிட்டு ஒரு லேடி வந்து நிறைய லேடிஸை வந்து ஒரு கேவலமான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்து விட்டு அவங்க ஏதோ கேவலமான வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து தமிழச்சி எனும் ஃப்ரான்ஸ் லேடி அவர் வந்து இந்த குரூப்பை வந்து எக்ஸ்போஸ் பண்ணார். இந்த பெரியார் குரூப்புன்னு சொல்லிக்கிட்டு இவங்க வந்து கேவலமான வேலைகள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லுல்லு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து தமிழ்நாட்டு ஆள் தான். ஆனால் வந்து தமிழ்நாட்டு கிறிஸ்டியன் லேடி. அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் போய் செட்டில் ஆகி அவங்க ஹஸ்பண்டோட வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து பெரியாரிசம் ரொம்ப ஜாஸ்தியாக பேசுவாங்க. பேசும்பொழுது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கூட இருக்கிற லேடிஸ் எல்லாம் சேர்த்து விட்டு, அதாவது கல்யாணமான லேடிஸாக இருக்கட்டும், அவங்க வந்து விவாகரத்து செஞ்ச லேடிஸு, அப்புறம் வந்து விடோஸ், இவங்க எல்லாரையும் சேர்த்து விட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு இல்லீகல் செக்ஸுன்ற மாதிரி ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் குரூப் ஆரம்பித்து அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த வாட்ஸ்அப்பில் வந்து கேவலமான விஷயங்கள்லாம் பகிர்ந்து, அதாவது இதில் வந்து இந்த பெரியாரிஸ்ட் குரூப்புன்னு சொல்லிக்கிற இந்த சில பேர் வந்து ஆண்களும் அதில் அந்த குரூப்பில் இருக்காங்க. தமிழச்சி அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெரியார் சரவணன், அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க, ஒரு ஃபேமஸான பீப்புள், டிகே பீப்புள், இவங்க எல்லாம் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழச்சி அவர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணினாங்க. இவங்களோட அஜெண்டா என்னென்னா, இது கோல் என்ன அப்படின்னா, யார் வேணாலும் யார் கூட வேணாலும் செக்ஸ் வச்சுக்கலான்ற மாதிரி ஒரு கேவலமான தாட்டு தான் இவங்களுடைய கொள்கையே. அதாவது பெரியார் சொன்னாராம், இதை மாதிரி வந்து யார் வேணாலும் யார் கூட வேணாலும் இருக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம்ன்ற மாதிரி சொன்னாங்களாம். ஸோ அதனால் வந்து இந்த குரூப் வந்து இப்படி தான் செயல்படுகிறது. ஸோ நம்ம நிறைய இன்டர்வியூஸ் வந்து தமிழச்சி அவர்களோட பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து அவங்க வந்து ஒரு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அந்த அவங்களோட பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து வடிவேலு அரெஸ்ட் ஆகிருக்கிறத பற்றி அவங்க போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ வடிவேலு வந்து இந்த தீகா குரூப் தான், இந்த பெரியாரிசம் பேசிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான லுல்லு குரூப்பில் தான் இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியார் சரவணனுக்கு மிக மிக க்ளோஸான ஒரு பர்சன் தான் வடிவேலு அப்படின்னு சொல்லிட்டு சொந்த அண்ணன் மகள்கிட்டேயே தப்பாக நடந்துக்க பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழச்சி அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அதோட சில ஃபோட்டோஸ்லாம் அவங்க போட்டிருக்காங்க. பெரியார் குரூப், இந்த முக்கியமாக இந்த பெரியார் சரவணன் இந்த குரூப்பெல்லாம் வந்து ஒன்றா இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க வடிவேலு அவர்களோடத பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு கேவலமான சிந்தனை கொண்டவர் தான் வடிவேலு. இவன் வந்து அடுத்தவங்களை பற்றி கேவலமாக இவன் ஒழுக்கம் கெட்டவங்க, அவங்க ஒழுக்கம் கெட்டவங்க, பிராமின் லேடிஸ் எல்லாம் கேவலமானவர்கள், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கேவலமானவர்கள், விபச்சாரிகள், இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு வந்திருக்கிறான். இவன் தான் வந்து செல்வி அவர்களோட வீட்டில் ஒரு மூணு நாலு மாதம் இருந்திருக்கான். நம்ம வந்து ப்ரூஃபோடு எடுத்து போட்டிருந்தோம். இவர் கார்த்திக் சார் போட்டிருந்தது, நானும் போட்டிருந்தேன் அதை. ஸோ இந்த அளவுக்கு கேவலமான ஒரு குரூப் தான் Lulu group. இந்த லுல்லு குரூப்பில் வடிவேலுவும் ஒரு மெம்பராக இருக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குன்றத மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாம் ஒன்றா ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, ஒன்றா சில வேலைகள் செஞ்சுருக்காங்க பெரியார் குரூப்புன்னு சொல்லிக்கிட்டு. இந்த பெரியார் குரூப்பெல்லாம் எப்பேற்பட்ட குரூப்புன்னு பாருங்கள். பெரியாரிஸ்ட் பெ பெரியார் பெயரை சொல்லிக்கொண்டு அவர் அப்படி சொன்னாரா நமக்கு தெரியாது. அவரே வந்து பெரியாரே வந்து தன்னுடைய தான் வளர்த்த மகளையே திருமணம் செய்து கொண்டவர் தான் பெரியார். ஸோ அவருக்கு வந்து இது வந்து ஒரு விஷயமே இல்லை. அப்படித்தான் வடிவேலு வந்து அண்ணன் மகளிடமே சில்மிஷம் காட்டியிருக்கிறார். இதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போ இந்த செய்தி உண்மையாகத்தான் தெரிகிறது. ஏன்னா அண்ணன் மகளிடமே இவர் வந்து வம்பு காட்டினதுனால, வம்பு பண்ணதுனால போலீஸ் வந்து இவனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இதில் வந்து சூழ்ச்சி எதுவும் கிடையாது. ஏன்னா இந்த குரூப்பில் ஒரு மெம்பராக வடிவேலு இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவன் தலையிலேயும் அவனே மல்ல மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஓகே, ஸோ உண்மையாகவே வடிவேலு வந்து அவங்க அண்ணன் மகளிடம் தப்பாக நடந்தது உண்மையாகிறது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பெரியாரிஸ்ட் குரூப்புன்னு சொல்லிக்கிட்டு ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்கே, இந்த குரூப்பில் வந்துட்டு இந்த மாதிரி கேவலமான வேலைகள்லாம் சில பேர் செய்கிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நன்றி.